ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி விட்ட சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் அந்த புது சட்டியை, மண் சட்டியை எடுத்துக்கிட்டேன், இந்த சட்டியை. ஸோ இதை வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ரேஷன் அரிசி போட்டு கொதிக்க விட்டு அதை கழுவி எடுத்துட்டேன். மறுபடியும் வந்துட்டு அதை அடுப்பில் வைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி வறுக்கிறது என்னென்னலாம் பார்க்குறோம். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வறுக்கிறது எல்லாம் என்னென்னு தரேன், அதெல்லாம் வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை அரைச்சியும் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் சாம்பாருக்கு மெயினான விஷயம். டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நான் தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, புளி தண்ணி, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்க்கலாம். பருப்பு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, வெந்தயம் இதை எல்லாமே போட்டு வதக்கிட்டு சும்மா ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 3 வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு அப்படியே வதக்கிடலாம். லைட்டாக புது சட்டி இல்லையா, ஸோ சிம்மில் வச்சுருக்கேன், எனக்கு பயமாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த சட்டியில் வந்துட்டு சாம்பார் வைக்கிறேன். ஸோ இந்த சொடக்கு தக்காளிங்கிறேன், சாரி, குட்டி குட்டி தக்காளி எங்கள் வீடு பக்கத்தில் நிறைய இருந்துச்சு, அதில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிட்டேன். அப்புறம் பீன்ஸு, காய் வந்து ஒரு 4 காய்கறிக்காய் போட்டுக்கிட்டேன். பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, முருங்கைக்காய், இவ்வளோ தான். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெறும் முள்ளங்கி முருங்கைக்காய் கூட போடலாம். காய் வந்து உங்கள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு என்ன காயெல்லாம் பிடிக்குதோ போட்டு வச்சுக்கோங்க. முருங்கைக்காய், பம்கின் போட்டு வைக்கலாம், முள்ளங்கி மட்டும் போட்டு வைக்கலாம், வெறும் வெங்காயம் கூட போட்டு வைக்கலாம். ஸோ உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நான் பருப்பில் வந்து மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது சாம்பார் தூளும் பெருங்காய பவுடரும். ஸோ உப்பு, சாம்பார் தூள், பெருங்காய பவுட்ரு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஓகே, எண்ணெய் சட்டியில் எண்ணெய் வந்து இழுத்துடுது டக்குன்னு. ஸோ புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கொஞ்சம் வந்துட்டு ஃபுல்லாக வேக வச்சிடலாம். மூடி போட்டு வெந்ததுக்கு அப்புறமா பருப்பில் வந்து நான் மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். ஸோ கொதி வந்துருச்சு. சாம்பார் தூள், பெருங்காயம், காய்கறிகாய் எல்லாம் வந்து ஒட்டுக்கு எல்லாம் அதில் போய் சேர்ந்துரும். புளி தண்ணி எல்லாம் கொதித்து வெந்திருக்கு. இதில் வந்துட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அரைக்கிறது என்ன, பருப்பு வேக வச்சு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. பருப்பு வந்து அப்படியே விரிஞ்சு இருக்கும்போது அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா நான் கிடைய மாட்டேன், எனக்கு கொல கொலன்னு இருந்தால் பிடிக்காது. ஸோ அப்படியே பருப்பு வந்து மலர்ந்து போய் அப்படியே இருக்கணும், அப்படியே போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ நான் அப்படியே போட்டிருக்கேன். அந்த நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, வறுத்து அரைச்சது, அதையும் ஊற்றி அப்படியே கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டுட்டு அவ்வளோதாங்க. நல்லா ஒரு பொரியல், கோவக்காய், பாவக்காய், வெண்டைக்காய், அந்த ஊறுகாய், பப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு இப்போ சாம்பார் வச்ச வீடியோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ இன்னுமே தான் ரைஸ் வைக்கணும், பொரியல் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஸோ சாம்பார் வச்ச வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். அரைச்சி விட்டது செம்ம டேஸ்டி, செம்ம வாசமாக இருக்கும். கொத்தமல்லி தழை மட்டும் என்கிட்ட இல்லை. ஸோ கொத்தமல்லி தழை இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இறக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு நெய் கம்பல்சரி விடுங்க. அந்த நெய் தாங்க அந்த அரைச்சி விட்ட சாம்பாருக்கு ரொம்ப சூப்பராக. கருவேப்பிலை, நெய், பெருங்காயம், அந்த முள்ளங்கி வாசம், இதை சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ 2 ஸ்பூன் நெய்யை விட்டு அப்படியே சுட சுட சாதத்தில் கீரை பொரியல், வெண்டைக்காய் பொரியல், இல்லை பாவக்காய் பொரியல், இல்லை கோவக்காய் பொரியல், இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா சும்மா அமேசிங்காக இருக்கும். ரெண்டு அப்பளம் வச்சு. ஸோ நீங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஃப்ரைடே இந்த சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரைக்கிறதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வறுத்து அரைக்கிறது அதை பார்த்துக்கோங்க. ஓகே, அது ஒன்றும் இல்லை, மிளகா, தனியா, மிளகு, வெந்தயம், கடுகு, துவரம் பருப்பு, அவ்வளோதான். தேங்காய் துருவல், இது எல்லாத்தையும் நல்லா ஒட்டுக்க எண்ணெயை ஊற்றி வறுத்துட்டு அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு போட்டிருக்கேன் அதில், அவ்வளோதான். எல்லாத்தையும் அப்படியே வறுத்து அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வச்சிட்டோம்னா அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. நாளைக்கு ஃப்ரைடேக்கு செஞ்சுட்டு கால் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.